Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பராக ஒரு eveningsnack பார்க்கலாம். காலிஃப்ளவரில் kfc ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விட்டுருக்கேன். இதில் காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா பாதி பூ எடுத்து அதையும் இந்த தண்ணியிலே சேர்த்துட்டு ரெண்டு கொதி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். கூடவே காரத்துக்கு தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூடவே மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், அதற்கும் குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. சால்ட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூணு பல் அளவுக்கு பூண்டு சும்மா நைஸாக தட்டிட்டு எடுத்துகிட்டு வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா மசாலாவையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு காலிஃப்ளவர்ஸையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கணும். சூடாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி குலுக்கி விட்டுருக்கேன். ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் நேரத்துலேயே நமக்கு சூடு ஆறிடும். கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, மசாலா ஒட்டுற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மசாலா ஃபுல்லாக கோட் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். இப்போது ப்ரெட் க்ரம்ஸை நான் ஆல்ரெடி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த காலிஃப்ளவர்ஸை ஒன்று ஒன்றா அதிலே சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துக்கணும். பெரட்டி எடுத்துட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே கோட் ஆகிடும். ஆல்ரெடி நம்ம அதில் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கிறதுனால எல்லாமே நமக்கு உதிர்ந்து வராமல் இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாத்தையுமே பரட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போது ஒரு சின்ன வாணலி வச்சு ஆயில் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த எல்லாத்தையுமே கோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது ஆயில் சூடானதும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே பொரித்து எடுத்தாலே நமக்கு எல்லாமே வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி வர்ற வரைக்கும் நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போது நல்லாவே நமக்கு வெந்து வந்துருச்சு. நம்ம ப்ரெட் க்ரம்ஸும் உதிராமல் இருக்கும். ஏன்னா நம்ம மசாலா ஆல்ரெடி நம்ம கோட் பண்ணியிருக்கிறதுனால. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது அடுத்த பேட்சையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. இப்போது அடுத்த பேட்சும் வெந்து வந்துருச்சு. அதையும் நான் இந்த பிளேட்லேயே மாற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இந்த ஈவினிங் ஸ்நாக்கு பசங்களுக்கு பண்ணி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேவைப்பட்டால் சாஸ் கூட இந்த மாதிரி சேர்த்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. kfc சிக்கனே தோற்றுரும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுத்த பிளேட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. பாருங்கள், ரெண்டு பேரும் போட்டி போட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.